வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
அவர் வெளித்தோற்றத்துக்கு ஏதோ திமுகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வச்சுக்கிட்டு, ஆனா முழுக்க முழுக்க அவர் சபரீசன் தான் அவரோட திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், அவருக்கு தேவையான இத்தியாதிகள் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. இவர் ஒரு கற்பனை பலூன், ஒரு அதாவது சோப்பு தண்ணி குமிழ் அவரு. அவருக்கு இந்த பாஜகவோட வரலாறு தெரியாது. ஆடிட்டர் ரமேஷ் யாருன்னு தெரியுமா? இந்த ரெட்டி அரவிந்த் ரெட்டி யாருன்னு இவருக்கு தெரியுமா? வெள்ளையப்பன் எதற்காக கொல்லப்பட்டாருன்னு தெரியுமா? திரு இலகணேசனுடைய இவர் பெரிய உயரமானவரா? பொன் ராதாகிருஷ்ணனுடைய இவர் திறமையானவரா? இன்னைக்கு மகாராஷ்டிரா கவர்னரா இருக்கிற திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவரை விட இவர் உயரமானவரா? ரஜினிங்கிற அந்த சைக்கிள் சட்டா உடனே வாண்டடா வலுக்கட்டாயமா BL சந்தோஷ பிடிச்சு பாஜகக்குள்ள வந்த ஒரு முன்னாள் பெரியாரிஸ்ட் அண்ணாமலைக்கு இந்த கட்சியுடைய வரலாறு தெரியாது. ஆனா இப்ப அவர் பாஜகவுக்கு வேண்டப்படாத பொருளாயிட்டார். அவருடைய உண்மை முகத்தை வந்து டெல்லி பாஷா பாய் கண்டுபிடிச்சிட்டாரு. இவர் வந்து ஒரு மார்க் ஆண்டனி அப்படிங்கிறத பாஷா பாய் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரை விரைவில் எந்த வழியில சரி பண்ணணுமோ டெல்லி பாஷா பாய் சரி பண்ணுவார். தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல கட்சி, ஒரு கட்டுக்கோப்பான கட்சியில் வந்து பூந்த ஒரு கட்டு பெருக்க அண்ணாமலை, அதை விரைவில் அடிச்சு தூக்கி போடுவாங்க. மூன்றாம் தர மக்கள் எல்லாம் அந்த கட்சியில கொண்டு வந்து யார் யார் நல்லா ஸ்டார் ரேட் வேல்யூ உள்ள ரவுடிகளோ அவங்க எல்லாம் கட்சியில சேர்த்து பாஜகவிற்குன்னு இருந்த ஒரு தனித்துவமான புனிதத்தை கெடுத்த அண்ணாமலை. ஆட்சியில் இருக்கின்ற பாஜக, மத்தியில் பலத்தோடு இருக்கின்ற பாஜக தனது மாநில தலைவருடைய சொந்த அக்கா வீட்டுல சிபிஐ ரெய்டு எந்த மாநிலத்திலேயாவது இது வரைக்கும் அடிச்சு செஞ்சிருக்காங்களா? இதுல இருந்தே புரிஞ்சுங்க, அண்ணாமலை வந்து ஒரு பசுந்தோல் போர்த்திய புலி, பாஜகவை களங்கப்படுத்த வந்த ஒரு நரி.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சேலம் மணிகண்டன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, உங்க நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
2026 எலெக்ஷன்ஸை பொறுத்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க வந்து பாஜக ஆட்சி தான் அப்படின்னு பேசியிருக்காரு. அது வந்து கேட்கும்போது அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு. இது வந்து கூட்டணிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்துற மாதிரி இருக்கே.
அண்ணாமலை ஒரு ஹிடன் அஜெண்டா வச்சுக்கிட்டு ஒரு தேசிய கட்சிக்கு ஒருபோதும் ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு நியமிக்கப்பட்ட தலைவர்னு அவரை நியமிச்ச ஒரு 6 மாதத்திலே நான் சொன்னேன். அவருக்கு ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்குது. அவர் வெளித்தோற்றத்துக்கு ஏதோ திமுகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வச்சுக்கிட்டு, ஆனா முழுக்க முழுக்க அவர் சபரீசன் தான் அவரோட திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், அவருக்கு தேவையான இத்தியாதிகள் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. இவர் பாஜகவிற்கு ஒரு தேவையில்லாத சுமை, பாஜகவிற்கு இவர் பெரும் கேடை விளைவிப்பார் அப்படின்னு நான் சொன்னது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அவருக்கு துணை போறவர் மரியாதைக்குரிய நம்ம ரவீந்திரன் துரைசாமி. அவர் ஒரு விந்தையான ஒரு உருவகம் படைத்த ஒரு வினோதமான விலங்கு மாதிரி. கேட்டா வந்து நான் வந்து மோடியோடைய பக்தன், மோடியுடைய ஆதரவாளன் பாரு. அப்படி சொல்றவர் இங்க மு க ஸ்டாலின் தலைமையில கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கு. ஸ்டாலின் வந்து காமராஜர் மாதிரி இருக்காரு, அவரை எதிர்க்கிறதுக்கு யாருமே ஆள் இல்ல. 2026 எலெக்ஷனே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஸ்டாலின் தான் ஜெயிக்க போறாரு அப்படிம்பாரு. பிஜேபி தமிழ்நாட்டுல எதிர்ப்பாரு, ஆனா அதுல இருந்து விலக்கப்பட்ட முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆதரிப்பார். இதெல்லாம் வந்து அண்ணாமலை அப்படிங்கிறவர் ஒரு தலைவலியா உருவாயிருக்கிறாரு. டெல்லி ஷா, டெல்லி பாஷா பாய் விரைவில் அவர் நடவடிக்கை எடுப்பாரு. அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, கட்சி தான் மீது நடவடிக்கை எடுத்து வெளியே போய் ஒரு கலகம் பண்ணி திமுக வந்து ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாரு, பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நம்பத்தகுந்த IPS அதிகாரியாக இருந்தவர் நம்ப முடியாத மூன்றாம் தர அரசியல்வாதியாக மாறி அண்ணாமலை. இதுதான் அவருடைய உண்மை முகம்.
சரி, இப்போ வந்து நம்ம பாஜக பத்தி பேசும்போது பாஜகவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கு அப்படின்னு நம்ம பேசுறோம். இப்போ 24ல வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் காட்டியிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு கட்சியை வந்து நாங்க பேசு பொருளா மாத்திருக்கேன். அப்போ நான் எப்படி அந்த கட்சிக்கு வந்து துரோகம் செய்வேன்னு அவங்க கேட்பாங்கல்ல.
அவர் பேசும் பொருளும் ஆக்கலைங்க, பேசாத பொருளும் ஆக்கலைங்க. 2014 திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைவராக இருந்தப்பயே பொன் ராதாகிருஷ்ணன் தமிழகத்துல இருக்கிற அத்தனை கிராமம், ஒரு கிராமம் விடாம நேரடியா போய் பஸ்ல போய் நடந்து போய் அந்தந்த ஊர்ல இருக்கிற மாரியம்மன் கோயில் கோபுரத்துல படுத்து தூங்கி கட்சியை வளர்த்தினாரு. அவர் காலத்திலேயே 14% ஓட்டு வாங்கியிருக்கிறது முதல்ல மறந்துடாதீங்க. அண்ணாமலை என்ன பண்ணார் அப்படின்னா, கட்சியை வந்து ஒரு பேசும் பொருளாக்குனார். யூடியூப்லயும் சோசியல் மீடியாவிலையும் கட்சியை வந்து வளர்த்துன மாதிரி ஒரு தோற்றத்தை, இந்த பலாஸ்கோப்போ கைடாஸ்கோப் அதுல போட்ட உருவம் பெருசா தெரியுமா, அந்த மாதிரி ஒரு இருந்தாரு. அவரு ஒரு பேசுறார் கட்சி. அதை தவிர அமைப்பு ரீதியா கட்சி 1% கூட ஒரு வளர்த்துல அமைப்பை மீறி கட்சியை மீறி தன்னை வளர்த்திக்கிட்ட மாதிரி காமிச்சிட்டு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் ஏதோ தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னா முதலமைச்சரா இருக்கிற காரணத்தினால மு க ஸ்டாலின் பேர் முதல்லயும், எடப்பாடி பழனிசாமி பேர் ரெண்டாவதும், மூணாவது தமிழக மக்கள் எல்லாம் உச்சரிக்கிற தாரக மந்திரம் அண்ணாமலை நினைச்சுக்கிட்டு ஒரு மாய வலையில இருந்து தன்னுடைய தலையில தானே ஜேசிபி எந்திரத்தை வச்சு மண் அள்ளி போட்டுக்கு போறாரு. நான் உள்ளபடியே அவர் கணிச்சேன், அவர்கிட்ட சில அரசியல் திறமைகள் இருக்குது, அவர் பாஜக வழியில வந்து பயணிச்சார் அப்படின்னா ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழிச்சு பாஜகவோட மிக முக்கியமான தலைவராக உருவெடுப்பார் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யோகிக்கு அப்புறம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர் அண்ணாமலையார் தான் இருந்தார். ஆனா இப்ப அவர் பாஜகவுக்கு வேண்டப்படாத பொருளாயிட்டார். அவருடைய உண்மை முகத்தை வந்து டெல்லி பாஷா பாய் கண்டுபிடிச்சிட்டாரு. இவர் வந்து ஒரு மார்க் ஆண்டனி அப்படிங்கிறத பாஷா பாய் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரை விரைவில் எந்த வழியில சரி பண்ணணுமோ டெல்லி பாஷா பாய் சரி பண்ணுவார். அண்ணாமலை ஒரு கலகக்காரன்.
இப்போ வந்து நம்ம வந்து பாஷா பாய் வந்து சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்றோம். ஆனா இப்போ ரீசெண்டா நடந்த மதுரை மீட்ல வந்து அண்ணாமலை பேரை சொன்ன பின்னாடி தானே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கத்துறாங்க. அப்படின்னும் போது அவர் ஒரு மாச காட்டுறன்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாருல்ல. அப்போ அது வந்து அவங்களோட தொண்டர்கள் மத்தியில ஒரு பிரச்சனையை உருவாக்காதான்?
இந்த செட்டப்புக்கு வச்சுக்கிட்டு இந்த கெட்டப்பு காட்டுறதெல்லாம் போய் அமித்ஷாட்டு எடுபடுமா தம்பி? அதான் சொல்றேன்.
பாஜகவின் வரலாறு தெரியாதவர், பாஜகவினுடைய தியாகம் தெரியாதவர், பாஜகவின் உயரம் தெரியாத அண்ணாமலை இவர் வந்து ஒரு பாராசூட் கட்டிக்கிட்டு ரஜினிக்காக தயார் செய்யப்பட்ட இந்த அண்ணாமலை ரஜினிங்கிற அந்த சைக்கிள் சட்டா உடனே வாண்டடா வலுக்கட்டாயமா BL சந்தோஷ பிடிச்சு பாஜகக்குள்ள வந்த ஒரு முன்னாள் பெரியாரிஸ்ட் அண்ணாமலைக்கு இந்த கட்சியுடைய வரலாறு தெரியாது. நான் பல இதுல சொல்லியிருக்கிறேன். சியாம் பிரசாத் முகர்ஜினா அண்ணாமலைக்கு யாருன்னு தெரியுமா? பண்டிட் தீனதயாள் உபாத்தியாயான அண்ணாமலைக்கு யாருன்னு தெரியுமா? இந்த கட்சிக்காக தங்களையே தியாகம் பண்ண ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு மாபெரும் தமிழக தலைவர் இருந்தார். வக்கீலா இருந்து அந்த காலத்திலேயே மதுரையில பல லட்சங்களை சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தவர். நீங்க எல்லாம் அந்த நாட்டுக்காக உழைக்க வரணும் அன்றைய தலைவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் போன்றவர்கள் சொன்ன உடனே தன்னுடைய தொழிலையே உதறி தள்ளிட்டு போய் ஜனசங்கத்துல சேர்ந்து RSSல வந்து வாஜ்பாய் அமைச்சரவையில வந்து சட்ட அமைச்சரா இருந்து மந்திரி பதவி முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய ஒரு மகளுக்கு கல்யாணம் பண்றதுக்கு காசுக்கு வழி இல்லாம கடன் வாங்கி அந்த கடனை கடைசியில கட்டிட்டு செத்தவர். அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறப்ப திரு KN Lakshmanan சேலத்தை சேர்ந்த தலைவரா இருந்தார். எளிமையின் உருவம். திரு இலகணேசனுடைய இவர் பெரிய உயரமானவரா, பொன் ராதாகிருஷ்ணனுடைய இவர் திறமையானவரா? இன்னைக்கு மகாராஷ்டிரா கவர்னரா இருக்கிற திரு CP Radhakrishnan 1999 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வாங்கி ஜெயிச்சவர். அவரை விட இவர் உயரமானவரா? இவர் ஒரு கற்பனை பலூன், ஒரு அதாவது சோப்பு தண்ணி குமிழ் அவரு. அவருக்கு இந்த பாஜகவோட வரலாறு தெரியாது. ஆடிட்டர் ரமேஷ் யாருன்னு தெரியுமா? இந்த ரெட்டி அரவிந்த் ரெட்டி யாருன்னு இவருக்கு தெரியுமா? வெள்ளையப்பன் எதற்காக கொல்லப்பட்டார்னு தெரியுமா? மதுரை ராஜகோபால் எதற்காக வெட்டி வீசப்பட்டார் அப்படிங்கிறது தெரியுமா? எந்த வரலாறும் தெரியாம தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல கட்சி, ஒரு கட்டுக்கோப்பான கட்சியில் வந்து பூந்த ஒரு கட்டு பெருக்க அண்ணாமலை, அதை விரைவில் அடிச்சு தூக்கி போடுவாங்க.
இப்ப விரைவில் சொல்றோம். ஆனா நம்ம இதுக்கு முன்னாடியும் அவர் பேசிட்டு இருக்காரு. இப்ப கண்டினியூஸாவும் பேசிட்டே இருக்காரு. அப்படிங்கும்போது இங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணியில ஒரு சலசலப்பா தானே இருக்குது. இதை வந்து தமிழிசை கூட எதிர்த்திருக்காங்கல்ல.
நிச்சயமா அண்ணாமலை திட்டமிட்டு பண்றான். அதைத்தான் சொல்றேன். நான் ஆரம்பத்தில இருந்து 1.5 ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கிறேன். அண்ணாமலை என்ற ஒரு நபர் ஒரு பக்கம், தமிழக பாஜகவின் முன்னணி தலைவர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம், தமிழக பாஜகவின் ட்ரெடிஷ்னல் தொண்டர்கள் எல்லாம் அண்ணாமலை எதிர்பக்கம். இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சு இந்த கட்சியை வந்துங்க என்னைக்கு அண்ணாமலை வந்தாரோ அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற எனக்கு சொல்றதுக்கு, ஏன்னா நானும் ஒரு பாஜகவில் 20 ஆண்டுகள் பயணித்தவன் அப்படிங்கிற வேதனையோட சொல்றேன். மூன்றாம் தர மக்கள் எல்லாம் அந்த கட்சியில கொண்டு வந்து யார் யார் நல்லா ஸ்டார் ரேட் வேல்யூ உள்ள ரவுடிகளோ அவங்க எல்லாம் கட்சியில சேர்த்து பாஜகவிற்குன்னு இருந்த ஒரு தனித்துவமான புனிதத்தை கெடுத்த அண்ணாமலை. ஆனா நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், அண்ணாமலை நிச்சயமா மாற்றப்படுவார்னு சொன்னேன். ஆனா நம்ம ரவீந்திரன் துரைசாமி சார் ஒவ்வொரு இதுலயும் அண்ணாமலையை மாத்த மாட்டாங்க, அண்ணா திமுக பாஜக கூட்டணி ஏற்படாது அப்படின்லாம் சொன்னாரு. அவர் சொன்னது யார் சொன்னது நடந்திருக்குதுன்னு அரசியல் பார்வையாளர்களுக்கு தெரியும். அடுத்தது என்ன கிளப்புறாருன்னா, சீட்டுக்கு ஓட்டு கேட்ட சீட்டு, ஓட்டு கேட்ட சீட்டு வாங்கணும் அப்படின்னு தூண்டி விட்டாரு ரவீந்திரன் துரைசாமி. ஆனா அமித்ஷா பாஷா பாய் மதுரையில தெளிவா சொல்லிட்டு போனார், 50 தொகுதிகளை கண்டறியுங்கள் அப்படின்னா அதுல இருக்கிற உள்பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 50 தொகுதிகளை கண்டறிந்து அதை ஃபில்டர் பண்ணீங்கன்னா ஒரு 25 தொகுதிகள் கிடைக்கும். அந்த 25 தொகுதி தான் அவங்க கேட்க போறாங்க. நான் ஆரம்பத்திலேயே பல மீடியாவில சொல்லிட்டு இருந்ததுதான், திரு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லியில உட்கார்ந்த முதல் மீட்டிங்லயே mister Palaniswami 2026 for yours, 2029 for பிஜேபிங்கிற அந்த ஒற்றை புள்ளி அடிப்படையில இந்த திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி அரபிக்கடல்ல எரியணும் அப்படிங்கிறதுக்காக சேர்ந்த இந்த கூட்டணி, இதுக்கு அண்ணாமலை இந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னு தான் தெரிஞ்சு அவரை வந்து உன்னிப்பா அவங்க கவனிச்சிட்டு இருந்தாங்க. உரிய முறையில் நடவடிக்கை எடுப்பாங்க. ஒரே ஒரு விஷயம், ஆட்சியில் இருக்கின்ற பாஜக, மத்தியில் பலத்தோடு இருக்கின்ற பாஜக தனது மாநில தலைவருடைய சொந்த அக்கா வீட்டுல சிபிஐ ரெய்டு எந்த மாநிலத்திலேயாவது இது வரைக்கும் அடிச்சு செஞ்சிருக்காங்களா? இதுல இருந்தே புரிஞ்சுங்க, அண்ணாமலை வந்து ஒரு பசுந்தோல் போர்த்திய புலி, பாஜகவை களங்கப்படுத்த வந்த ஒரு நரி.
ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் வந்து எதுக்கு சீல் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீல்ல விலக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, பழைய இவரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்துல, ரஜினி படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு 4 ரவுண்ட்ல வில்ல அடி போட்டு பின்னுவான். அப்படியே அடி வாங்கிட்டு புரட்சி தலைவர் அப்படியே தடுமாறுவாரு, சூப்பர் ஸ்டார் அப்படியே அடி வாங்கிட்டு அப்படியே ரத்தத்தை இப்படி தொடப்பாரு. அப்புறம் 5வது ரவுண்ட்ல தான் பஞ்சிங் விழுவோம். அந்த மாதிரி இது ஆரம்பத்துல நீங்க நீதிமன்றம் இதெல்லாம் பாருங்க, சில விஷயத்துல ஆரம்பத்துல இந்த மாதிரிதான் இருக்கும். இடி வந்து இவங்க என்னென்ன மாதிரி 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி வக்கீல் எல்லாம் வச்சு வாதாடுவாங்கன்னு தெரியாம உள்ள பூந்திருக்க மாட்டாங்க. பட் ஒரு விஷயம், இடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இடத்த வந்து சீல் வைக்கிறதுக்கான அதிகாரம் இல்லை, அதுல அவங்க வந்து தவறா செயல்பட்டு இருக்கிறாங்க. அதை அவங்களே வெளிப்படையா தெரிவிச்சிட்டாங்க. நிச்சயமா யார் அந்த தம்பி என்னென்ன அந்த தம்பிக்கு பண்ணாரு, அந்த தம்பிக்கு இவர் முதுகெலும்பா இருந்தார் அப்படிங்கிறது அம்பலப்பட போகுது. இது திமுக வந்து வேணா ஒரு ஒரு இப்போ ஈசல் மாதிரி 24 மணி நேரம் உயிர் வாழ்ற ஈசல் மாதிரி கொண்டாடிக்கலாம் ஒழிய, நிச்சயமா இந்த பிரச்சனையை நீங்க கேட்ட உடனே எனக்கு மணிஷ் சிசோடியா தான் ஞாபகத்துக்கு வராரு. அது தமிழகத்திற்கு வரக்கூடிய நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை.
அதான் சார், இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு கேஸ் போடுறோம் அப்படி நம்ம ஒரு வழக்கு பதிவு பண்றோம். அதுக்கான ஒரு நம்ம வந்து ஆதாரத்தை கொடுத்தா தானே அவங்கள வந்து தண்டிக்க முடியும். ஆதாரத்தை வந்து இடி கொடுக்கலன்னு தானே பேசுறாங்க.
இப்போ நீங்க கொடுத்த ஆதாரம் போதுமானதாக இல்லை அப்படின்னு தான் நீதிமன்றம் சொல்லியிருக்குது. அப்படிங்கிறப்ப சில விஷயங்கள் இதுல டெக்னிக்கலா நம்ம ஒரு வழக்கறிஞருங்கிற முறையில சொல்றேங்க. நீங்க இருக்கிற ஆதாரங்கள் அத்தனையுமே முழுவதுமா இப்ப நீங்க கோர்ட்ல நீங்க ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா அது எதிரிக்கு சாதகமாகும். அதனால இடி முதல்ல ஒரு கார்டை விட்டு பார்த்திருக்காங்க, அதுக்கு ஒர்க் அவுட் ஆகல. மேலும் இருக்கிற ஆதாரங்கள், இவர் வந்து ஒரு ஐஏஎஸ் படிச்ச ஒரு அந்த துறையோட அதிகாரி கிட்ட இவர் எப்படி எல்லாம் கமெண்ட் பண்ணாரு. நான் கேக்குறேன், இடி வந்து இவங்க திமுக ஏற்கனவே வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை நம்பர் 1 வழக்கறிஞர்களையும் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, நோட்டை கொடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியுறப்ப இடி அவ்வளவு பலகீனமாவா அந்த கேஸ் அணுகும்? நிச்சயமா அடுத்த இது பண்ணுவாங்க.
பாஸ்கரன் 2 பேரையுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த 2 தம்பிகள் மூலமாக அந்த தம்பி நாட்கள் வெகு விரைவில் எண்ணப்பட போகிறது. கம்பிக்குள் போவாரா என்பதும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி. உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக நம் தமிழக மக்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி.